ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் மே முப்பதுக்கான ப்ரொமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். தீபா பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து வார்டு பாய் கெட்டப் போட்டுக்கிட்டு நர்ஸு கெட்டப் போட்டுக்கிட்டு ஒருத்தர் தீபா ரூமுக்குள்ளே வர்றாங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்திக் பார்த்தீங்கன்னா வெளியே போயிடுறாங்க. அங்கே வந்து யாருமே இல்லை, மீனாட்சி மைதிலி மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தீபா வந்து இன்ஜெக்ஷன் மூலியமாக கொல்லலாம்னு திட்டம் போட்டு தீபாவுக்கு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு வருவாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கதவை திறந்துக்கிட்டு மீனாட்சியும் மைதிலியும் உள்ளே வந்துடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா யார் நீங்கள் அப்படின்னு கேட்பாங்க. அந்த நர்ஸ் வேஷம் போட்டிருக்கவங்க பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிச்சிட்டு டக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஓடிடுவாங்க. உடனே மீனாட்சி மைதிலியும் சத்தம் போட்டு கத்துவாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அவங்கள ஓடி பிடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து மீனாட்சி கிட்டேயும் மைதிலி கிட்டேயும் கேட்பாங்க, யார் இவங்க அப்படின்னு. யாருன்னு தெரியல, தீபாவை கொல்றதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி உடனே சொல்லுவாங்க, நான் எல்லாத்தையுமே சரவணன்ட்ட சொல்லிடுறேன், சரவணன் எல்லாத்தையுமே பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நேராக சிசிடிவி ஃபுட்டேஜை பக்கத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபாவை கொல்றதுக்கு தான் அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்கன்னு கன்ஃபார்ம் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க கார்த்தி வந்து சரவணா கிட்ட சொல்லுவாங்க. சரவணா பார்த்தீங்கன்னா போலீஸுக்கு இன்ஸ்பெக்டர் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் வந்து வீடியோட ஃபுட்டேஜ் எனக்கு அனுப்புங்க, அதுக்கு பின்னாடி யாராக இருக்கான்னு நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி கொண்டாந்து நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கார்த்திகை காதல் பண்ணுற விஷயம் வந்து ஆனந்துக்கும் அருணுக்கும் தெரிய வந்துடுது. ஐஸ்வர்யா வந்து ஆனந்துக்கிட்டேயும் அருணுக்கிட்டையும் போட்டு கொடுத்துட்றாங்க. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கூலாக எல்லா தப்பையும் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி அருண் கூடயும் ஆனந்த் கூடயும் உட்காந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்த்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையுமே ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க. ரம்யா வந்து கார்த்திகை காதல் பண்ணுறதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறத அதை கேட்டுட்டு ஆனந்த் வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே ஆனந்த் கேட்குறாங்க ஐஸ்வர்யா பார்த்து, நீ எதுக்கு ஐஸ்வர்யா தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தால் ஆனந்த் வந்து கண்டிப்பாக அந்த போட்டியில் வந்து ஜெயிச்சிருவான், அதுக்கு நீ ஏன் வழி பண்ணி கொடுத்துட்டே அப்படின்னு ரொம்பவே ஐஸ்வர்யாவை திட்டுவாங்க. நீ இப்படி பண்ணினதுனால ரம்யா மேலே வந்து கார்த்திக் ரொம்ப பாசம் தான் வருமே ஒழிஞ்சு வெறுப்பு வராது, ரம்யா வந்து எப்படியும் கார்த்தியை வேலையை விட்டு தூக்க மாட்டாங்க அப்படின்னு ஆனந்த் வந்து கார்த்தியை பற்றி சொன்னதோட ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உடனே ஆனந்த் கேட்பாங்க, என்ன ஐஸ்வர்யா நான் ரொம்ப சீரியஸாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, கொஞ்சம் நேரம் பொறுத்துருங்க மாமா, இங்கே பெரிய பிரச்சனையே நடக்க போகுது. அந்த தீபா ஆக்சிடென்ட் ஆகி படுத்திருக்காள், ஆமாம் அவள் யாரையோ காரை விட்டு அடிச்சிட்டாங்க, அதெல்லாம் அப்படி ஒன்றும் நடக்கலை, அது எல்லாமே பண்ணினது எல்லாமே நான் தான் ஆள் வச்சு பண்ணியிருக்கேன், அந்த பழியை எல்லாமே ரம்யா மேலே தான் தூக்கி போட போகிறேன், அதை எப்படியும் கார்த்தி ரொம்பவே ப்ரில்லியண்ட்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தீபாவை கொல்றதுக்கு ஹாஸ்பிட்டலில் ஆள் வேறு அனுப்பிட்டேன், அந்த ஆளுங்க வந்து எவ்வளோ தான் அடித்து கேட்டாலும் அவங்க வந்து ரம்யா தான் பண்ண சொன்னாங்கன்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. கார்த்தி மேலே வந்து ரம்யாவுக்கு வெறுப்பு தான் வரும். எப்படியும் கார்த்தி வந்து ரம்யா தான் ஆள் வச்சு தீபாவை கொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு கார்த்தி வந்து நினச்சிக்கிடுவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ரம்யா கிட்ட சண்டைக்கு போவான். ரம்யாவும் பார்த்தீங்கன்னா கம்பெனியை விட்டு தூக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் சொத்து முழுக்க நம்மளுக்கு தான் வரும் மாமா அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ஆனந்த் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா நீ என்னை விட சூப்பராக ரொம்பவே வச்சிருக்க, சூப்பர் ஐஸ்வர்யா அப்படின்னு ஆனந்த் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்திக்கு கால் பண்ணுவாங்க. உங்கள் தீபாவை கொல்ல வந்தது யாருன்னு கண்டுபிடிச்சாச்சு, நீங்கள் கொஞ்சம் ஸ்டேஷன் வரியாலா அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்தியும் சரவணனும் பார்த்தீங்கன்னா உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்புவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கெட்ட போட்டு வந்த ரெண்டு பேருமே போலீஸ் வந்து அடி அடின்னு அடித்து உரிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே போலீஸ் விசாரிப்பாங்க, உங்களையெல்லாம் அப்படி யாரா பண்ண சொன்னது, தீபாவை கொல்ல சொன்னது யார் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே அவங்க ரெண்டு பேரும் சொல்லிடுவாங்க, தீபாவை கொல்ல சொன்னது ரம்யா தான் அப்படின்னு. அதை கேட்டுட்டு கார்த்திக் ஒரு செமையாக ஷாக்காயிருவாங்க.
அப்போ உடனே கார்த்திக் நினைப்பாங்க, ஆக்சிடென்ட் பண்ணதும் என்னோட தீபாவை கொல்ல வந்ததும் ரெண்டு பேர் ரம்யா தானா, இரு அவளை வச்சுக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தோட ரம்யா பார்க்கறதுக்காக போவாங்க. ஃபேக்ட்ரிக்கு போனதோட ரம்யா கேட்பாங்க, என்னாச்சு கார்த்தி, தீபா இப்போ எப்படி இருக்காங்க, பரவாயில்ல நல்லா இருக்காங்கல்ல, நம்ம எப்போ பெங்களூர் போகலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, சும்மா நடிக்காதீங்க மேடம், பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, என்னோட தீபாவே நீங்கள் கொல்றதுக்கு துணிஞ்சிட்டீங்கல்ல, உங்களை வந்து நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு கார்த்திக் வந்து அந்த இடத்துல ரொம்பவே கோவமாக கத்துவாங்க. அப்படி என்ன நடந்துச்சு கார்த்தி அப்படின்னு ரம்யா கேட்பாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா நடந்தது எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யா நினைப்பாங்க, நம்ம எதிர்பார்க்காத இது எல்லாமே நடந்திருக்கு, நம்ம ஒன்றும் தீபாவை கொல்றதுக்கெல்லாம் முயற்சி பண்ணலையே, நம்ம எங்கே அவளை ஆக்சிடென்ட் பண்ணணும் காரை வச்சு அப்படின்னு ரம்யா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே கார்த்தி கேட்பாங்க, என்ன மேடம் நான் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் அமைதியாகவே இருக்கீங்கன்னு. அப்போ உடனே கார்த்தி கேட்பாங்க, அந்த மகாலிங்க அண்ணன் வேறு நீங்கள் என்ன லவ் பண்ணுறத சொன்னாங்க, அதெல்லாம் உண்மையா மேடம் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து கோவத்தில், ஆமாம் உண்மை தானே, உங்களை லவ் பண்ணுறேன் கார்த்தி, அதுக்காக போல் சீப்பாலாம் நான் நடந்துக்க மாட்டேன், தீபாவை கொல்ற அளவுக்கெல்லாம் துணிகிற பொம்பளை வந்து நான் இல்லை, தீபா வந்து ஆள் வச்சு யார் ஆக்சிடென்ட் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டலில் கொல்றது வந்து அது நான் இல்லை, வேறு யாராவது தான் பண்ணியிருக்காங்க, அதை நீங்கள் கண்டுபிடிங்க, சத்தியமாக இதை நான் பண்ணலை அப்படின்னு ரம்யா சொல்லுவாங்க. எனக்கு வந்து வேற ஒருத்தவங்க மேலே தான் டவுட்டாக இருக்குது, உங்கள் அண்ணன் ஐஸ்வர்யா இருக்காங்களே, எனக்கு அவங்க மேலே தான் டவுட்டாக இருக்குது, அவங்க பேசின ஆடியோலாம் என்கிட்ட இருக்குது, நீங்கள் கொஞ்சம் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா பேசின ஆடியோ எல்லாத்தையுமே போட்டு காமிப்பாங்க. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரம்யா கூட காபி ஷாப்பில் வந்து தீபா பற்றி ரொம்பவே மட்டமாக பேசியிருப்பாங்க. அந்த ஆடியோவை எல்லாத்தையுமே கார்த்திகிட்ட வந்து ரம்யா வந்து போட்டு காமிப்பாங்க. அந்த ஆடியோலாம் கேட்டுட்டு கார்த்தி வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுவாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, ஏன் உங்கள் ஒய்ஃப் வந்து ஐஸ்வர்யா கொண்டு இருக்கக்கூடாது, அவங்க கொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கக்கூடாது, கண்டிப்பாக உங்கள் ஒய்ஃப் தீபா வந்து ஆக்சிடென்ட் பண்ணனதும் அந்த ஐஸ்வர்யாவாக தான் இருக்கணும், ஹாஸ்பிட்டலில் கொல்ல வந்ததுமே அவங்களோட ஆள்வாலாக தான் இருக்கணும், நீங்கள் வேணா கார்த்தி ஐஸ்வர்யா போய்ட்டு விசாரிங்க, கண்டிப்பாக அந்த தப்பை நான் பண்ணலை, நான் பண்ணியிருந்தால் நானே ஒத்துக்கிடுவேன், நானே உங்கள் கூட இப்போயே ஜெயிலுக்கு வந்துடுவேன் அப்படின்னு ரம்யா சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ரம்யா வந்து எச்சரிப்பாங்க, இது நீங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, எங்கள் அண்ணன் ஐஸ்வர்யா பண்ணியிருந்தாலும் சரி, யார் பண்ணியிருந்தாலுமே அவங்கள நான் வந்து சும்மாவே விட மாட்டேன், கண்டிப்பாக அவங்கள நான் கொல்றதுக்கு கூட துணிஞ்சிருவேன் அப்படின்னு செம கோவத்தில் இருப்பாங்க கார்த்தி வந்து. அப்போ உடனே ரம்யா நினைப்பாங்க, சரி தீபா மேலே வந்து கார்த்தி வந்து உண்மையாகவே பாசம் வச்சுருக்காங்க போல், நம்ம தான் தெரியாமல் தப்பு கணக்கு போட்டுட்டோம், அவங்கள நம்ம மேரேஜ் பண்ணலாம்ட்டு நம்ம வந்து கார்த்தியை விட்டு விளக்குறது தான் நல்லது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க ரம்யா. அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து செம கோவத்தோட பைக் எடுத்துக்கிட்டு நேராக ஐஸ்வர்யா இருக்க ஐஸ்வர்யா வீட்டுக்கு போவாங்க. ஐஸ்வர்யா வீட்டுக்கு போயிட்டு செம கோவத்தோட கத்துவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வருவாங்க, என்ன கார்த்தி சும்மா கோவத்தோட கத்திக்கிட்டு இருக்கு, எதுக்கு என் வீட்டு முன்னாடி இப்படி கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காதீங்க அண்ணி அப்படின்னு பேசுவாங்க. நான் என்ன கார்த்தி பண்ணினேன் அப்படின்னு, நீங்கள் தானே என் பொண்டாட்டியை கொல்றதுக்கே துணிஞ்சிட்டீங்க, எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு ஆளான் பண்ணதெல்லாம் நீங்கள் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டதோட ஐஸ்வர்யா வந்து திரு திருன்னு முழிப்பாங்க, எப்படி இவனுக்கு விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா போலீஸும் அந்த ரவுடியையும் ஐஸ்வர்யா வீட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க. ஐஸ்வர்யா கொண்டாந்து அந்த ரவுடிங்களை வச்சு போலீஸ் வந்து பலார் பலார்னு கண்ணத்தில் எறிவாங்க. அந்த ரவுடிங்க பார்த்தீங்கன்னா உண்மையெல்லாம் கக்கிடுவாங்க. சார் நாங்கள் எல்லா உண்மையுமே சொல்லிடுறோம் சார், நாங்கள் புள்ளக்குடிக்காரன் சார், இந்த மேடம் தான் சார் எல்லாத்தையுமே பண்ண சொன்னாங்க, பண்ணிவிட்டு பழிய புறா தூக்கி ரம்யா மேடத்து மேலே போட சொன்னாங்க அப்படின்னு அவங்க சொன்னதோட அதை கேட்டு கார்த்திக் வந்து ரொம்ப வேசாக்காயிருவாங்க.
ஆமாம் சார், நாங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மை தான் சார். தீபா வந்து மார்க்கெட்டு போகும்போது காரை விட்டு ஆக்சிடென்ட் பண்ண சொன்னாங்க. அப்படியே நாங்கள் பண்ணி பார்த்தோம். பார்த்தீங்கன்னா தீபா வந்து சாகலை. அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு ஆள் அனுப்பி தீபா வந்து ஹாஸ்பிட்டல்லே வச்சு தீபாவோட கதையை முடிச்சிட சொன்னாங்க ஐஸ்வர்யா. அங்கேயும் நாங்கள் ட்ரை பண்ணணும். அங்கேயும் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து தடுத்துட்டாங்க, எதுவுமே பண்ண முடியல. அது எல்லாமே பண்ணினது எல்லாமே இந்த ஐஸ்வர்யா மேடம் தான் சார், இவங்க சொல்லி தான் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு எல்லா உண்மையுமே போலீஸ்கிட்ட வந்து அந்த ரவுடிங்க சொல்லிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா செம கோவத்தோட ஐஸ்வர்யா கிட்ட போய்ட்டு ஐஸ்வர்யா கன்னத்திலே கார்த்தி வந்து பலார் பலர்னு அறைவாங்க. நீங்கள் வந்து என் பொண்டாட்டியை என் தீபாவையே நீங்கள் கொல்றதுக்கு முடிவெடுத்துட்டீங்கல்ல, உங்களை வந்து நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கன்னத்திலே பலார்னு அறைவாங்க. சார் இவங்களை மொதல் ஜெயிலுக்கு அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் வந்து ஐஸ்வர்யா அரெஸ்ட் பண்ணி வண்டியில் ஏற்றிக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை வந்து அபிராமி கிட்ட சொல்லிடுவாங்க. அதை கேட்டுட்டு அபிராமி வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைவாங்க. அப்போ உடனே அபிராமி நினைப்பாங்க, அந்த ஐஸ்வர்யா வந்து அங்கே போய் திருந்தலையா, அவள் பாரு தீபாவே கொல்றதுக்கு முயற்சி பண்ணிட்டால, அவள் என் வீட்டுக்கே வரக்கூடாது, அவள் எந்த ஜென்மத்திலையும் என் மருமகளுக்கே கிடையாது, அவளுக்கு நான் எந்த சொத்தையுமே எழுதி வைக்க மாட்டேன் அப்படின்னு அபிராமி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து ரொம்ப பயத்தோடு இருப்பாங்க. ஒருவேளை நம்மளையும் போலீஸ் கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறது, சே நம்மளும் ஜெயிலுக்கு போய் தான் ஆகணுமோ அப்படின்னு ரியா பார்த்தீங்கன்னா செம்ம பயத்தில் இருப்பாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா பார்த்து இன்ஸ்பெக்டர் கேட்பாங்க, இந்த தப்புல நீ மட்டும் தான் பண்ணியிருக்கே, இல்லை உன் கூட யாரும் கூட்டாளி இருக்குதா அப்படின்னு. அதுக்கு உடனே ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, இல்லை நான் மட்டும் தான் பண்ணேன் அப்படின்னு. ரியாவை காட்டி கொடுக்க மாட்டாங்க அந்த இடத்துல. ரியா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பதட்டமாகவும் ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. எப்படியோ ஐஸ்வர்யா வந்து ஒளிஞ்சிட்டா, இனிமேல் நம்ம அந்த வீட்டில் நம்ம மட்டும் தான், இனிமேல் நம்ம ராஜ்யம் தான் அப்படின்னு ரியா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. அருண் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா மேலே ரொம்பவே கோவத்தில் இருப்பாங்க. ஐஸ்வர்யா வந்து எந்த ஜென்மத்திலுமே இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுமா, அவள் என் பொண்டாட்டியே இல்லை, அவளை நான் என்னைக்கோ தலை முழுகிட்டேன், அவள் தீபாவையே கொல்றதுக்கு முயற்சி பண்ணிட்டால, இதுக்கு மேலே போன அவளை நான் இனிமேல் இவளோட வாழ மாட்டேன் அப்படின்னு செம கோவத்தில் இருப்பாங்க அருண். பார்த்தீங்கன்னா அந்த கோவத்தோடய போய்ட்டு நான் எப்படியாவது ஐஸ்வர்யா வந்து டைவர்ஸ் பண்ண போகிறேன், சீக்கிரம் டைவர்ஸ் பேப்பருக்கு அப்ளை பண்ணுங்கம்மா அப்படின்னு அபிராமி கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு மீனாட்சி மைதிலி எல்லாமே செமையாக சாக்காயிருவாங்க. அப்போ உடனே மைதிலி கேட்பாங்க, ஏன் அருண் இப்படி கோவப்படுறீங்க அப்படின்னு. ஆமாம், நானும் ஐஸ்வர்யாவுக்கு வந்து எவ்வளோ வாய்ப்பு தான் விட்டு தர்றது, அவள் எந்த ஜென்மத்திலுமே திருந்த மாட்டா, அவள் திருந்தாத ஒரு ஜென்மம்.